இன்று நிர்ஜலா ஏகாதசி நன்னாள். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களில் மிகவும் பலசாலியான பீமன் நிர்ஜல ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்றான் என்று புராணங்கள் சொல்கின்றன. அதனால் இதை பாண்டவ பீம ஏகாதசி என்று அழைக்கிறார்கள். பீமனுக்கு ஒரு வருடத்தில் 24 ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்பது ஆசை. ஆனால் அவனால் முடியவில்லை. அவனால் பசியை தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. இதனால் முனிவர் வியாசரிடம் சென்று வழிகேட்டான் பீமன். நிர்ஜல விரதத்தை கடைபிடிக்கும்படி வழிகாட்டிய வியாசர், இந்த ஒரு ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தாலே வருடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஏகாதசியிலும் விரதம் இருந்த பலனை பெற்றுவிடலாம் என்று அறிவுரை கூறினார். அப்படி மிகவும் சக்தி வாய்ந்த நிர்ஜல ஏகாதசியான இன்றைய தினம் துருவ பெருமானால் இயற்றப்பட்ட பகவத் ஸ்துதியையும் நாராயணனுடைய அஷ்டாட்சர மந்திரமாக விளங்கக்கூடிய ஓம் நமோ நாராயணாய என்கிற 8 எழுத்துக்களை கொண்டு இயற்றப்பட்ட ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ கட்டாயம் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று புண்ணிய பலனை அடைவார்கள். மேலும் 24 ஏகாதசி விரதங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அந்தந்த பலனை பெறுவார்கள் என்பதாக வியாச பகவானுடைய வாக்கு. அப்படிப்பட்ட 2 ஸ்தோத்திரத்தையும் இன்றைய தினம் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல துருவ பெருமானால இயற்றப்பட்ட பகவத் ஸ்துதியை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ துருவகிருத பகவத் ஸ்துதிஹி. துருவம் வாச்ச யோந்தః பிரவிஷ்ய மம வாசமிமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயத்யகில சக்திதரஸ்வதாம்னா அன்யாம்ச ஹஸ்தச்சரணஸ்ரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய துப்யம். ஏகஸ்த்வமேவ பகவன்னிதமாத்மசக்த்யா மாயாக்யயோருகுணயா மகதாத்யசேஷம் சிருஷ்ட்வானுவிஷ்ய புருஷஸ்ததசத்குணேஷு நானேவ தாருஷு விபாவசுவத் விபாசி த்வத்தத்தயா வயுனயேதமகஷ்ட விஸ்வம் சுப்த பிரபுத்த இவநாத பவத் பிரசன்னஹ தஸ்யாபவர்க்ய சரணம் தவ பாதமூலம் விஸ்மர்யதே கிருத விதா கதமார்த்த பந்தோ நூனம் விமுஷ்டமதயஸ்தவ மாயயா தே ये त्वां भवाप्यय விமோக்ஷணமன்யஹேதோः அர்ச்சந்தி கல்பகதரும் குணபோபபோக்யம் இச்சந்தி யத்ஸ்பர்ஷஜம் நிரயேபி நிருணாம் யோனிர்வ்ருதிஸ்தனுபிருதாம் தவ பாதபத்ம ध्यानात् பவஞ்சனகதாஸ்ரவணேன வா ஸ்யாத் சா பிரம்மணி சமஹிமன்யபி மாதமாபூத் கிம் தந்தகாசிருலிதாபததாம் விமானாத் பக்திம் முகுః பிரவஹதாம் த்வயி மே பிரசங்கோ भूयादनन्तमगदाममलादयानां येनाञ्जसोद्भणमुखप्रसणं भवाब्धिं नेष्ये भवद्गुणकथामृतपानमत्तः तेन स्मरन्यतितरां प्रियमीशमर्त्यम्। ये चान्वदः सुतसुहृद्गृहवित्तदाराः ये त्वब्जना भवदीयपदारविन्द सौगन्धलुब्धहृदयेषु कृतप्रसङ्गाः तिर्यन्नगत्विससरीसृपदेव दैत्यम् अर्त्यादिभिः परिचितं सदसद्विशेषम् रूपं स्तविष्टमजते मगधाद्यनेकम् नातः परं परमवेद्मि न यत्र वादः कल्पान्तयेतदखिलं जठरेण गृह्णन् शेते पुमादृगणन्दसकत्तदङ्गे यन्नाभिसिन्धुरुहकाञ्चनलोकपद्म गर्भेद्युमान् भगवते प्रणतोऽस्मि तस्मै। त्वं नित्यमुक्त परिशुद्ध विबुद्ध आत्मा कूटस्थ आदिपुरुषो भगवास्य दीशः यद्भुत्यवस्थितिमखण्डितया स्वदृष्ट्या द्रष्टासि तावदिमको व्यतिरिक्त आस्ये यस्मिन् विरुद्धगतयो ह्यनिशं पतन्ति विद्यादयो विविधशक्तय आनुपूर्व्यात् तद्ब्रह्म विश्वभवमेकमनन्तमाद्यम् आनन्दमात्रमविकारमगं प्रपद्ये। सत्याशिषो हि भगवन्तव पादपद्मम् आसीस्तथानुभजतः पुरुषार्थमूर्तेः अप्येवमार्य भगवान् परिपाति दीनान् वास्त्रेव वत्सकमनुग्रहकातरोऽस्मान्। इति श्रीमद्भागवत महापुराणे चतुर्थस्कन्धे नवमोऽध्याये ध्रुवकृत भगवत्स्तुतिः सम्पूर्णम्। இப்ப நாராயணனுடைய அஷ்டாட்சர மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தை கொண்டு எட்டப்பட்ட 8 8 ஸ்லோகங்களை கொண்ட ஸ்தோத்திரத்தையும் தெரிஞ்சுட்டுலாம். ஸ்ரீ நாராயணாஷ்டாட்சரி ஸ்துதிஹி. ஓம் நம பிரணவார்த்தார்த்த ஸ்தூல சூக்ஷ்ம சராட்சர வியக்தாவ்யக்த கலாதீத ஓங்காராய நமோ நமஹ. நமோ தேவாதிதேவாய தேக சஞ்சார ஹேதவே தைத்ய சங்க விநாசாய நகாராய நமோ நமஹ. மோமோகணம் விஸ்வரூபம் ச சிஷ்டாச்சார சுபோஷிதம் மோக வித்வம்சகம் வந்தே மோகாராய நமோ நமஹ. நாராயணாய நவ்யாய நரசிம்மாய நாமினே நாதாயநாதினேதுப்யம் நாகாராய நமோ நமஹ.
ராமச்சந்திரம் ரகுபதிம் பித்ராஜ்ஞா பரிபாலகம் கௌசல்யாதனயம் வந்தே ராகாராய நமோ நமः. யஜ்ஞாய யஜ்ஞகம்யாய யஜ்ஞரக்ஷாகராய ச யஜ்ஞாங்கரூபிணே துப்யம் யகாராய நமோ நமः. நானாகாரம் லோகவிக்யாதம் நானாஜன்மபலப்ரதம் நானாபீஷ்டப்ரதம் வந்தே நாகாராய நமோ நமः. யஜ்ஞகர்த்ரே யஜ்ஞபர்த்ரே யஜ்ஞரூபாய தே நமः. சுஜ்ஞானகோச்சராயாஸ்து யகாராய நமோ நமः. இதி ஸ்ரீநாராயண அஷ்டாட்சரி ஸ்துதிः சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமான இரண்டு ஸ்தோத்திரங்கள் இன்றைய தினம் நாம் பாராயணம் செய்தால் 24 ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம் என்பதாக வியாச பகவானுடைய வாக்கு. கட்டாயம் தெரியா பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.